Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதியானத்துக்கு மேலே நான் எப்படி வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒர்க்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் படிக்கிறேன் அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீரை கிள்ள ஆரம்பித்தாச்சு. கீரை வந்து கொஞ்சம் பூச்சடிக்கிற மாதிரி இருந்தது. சாம்பல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கிள்ள ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, krishoba maths follow பண்ணுறீங்களா இல்லைனா தங்கமுத்து சார் maths follow பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. நான் பார்த்தீங்கன்னா கிறிஷோபா சார் வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, அறுநூற்றி இருபத்தஞ்சி சம்மு. அதுக்கப்புறம் வீடியோ கிளாஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் கொடுத்துருப்பாங்க. நான் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், ஓகேங்களா. அதனால் திரும்பியும் போயிட்டு அவர் கொடுக்குற வீடியோவே திரும்பி பார்த்து திரும்பி நோட்ஸ் எடுக்கிறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் தங்கமுத்து சாருடைய கிளாஸை தான் நான் இப்போதைக்கு மேக்ஸுக்கு ஃபாலோ பண்ணுறேன். ஏன் அப்படின்றதையும் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேங்க. நான் இப்போ ஒரு டாபிக் பார்க்குறேன் அப்படின்னாக்கா அது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து போடுறேன். ஒரு நாலு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போடுறேன் அப்படின்னா ஆன்சர் வந்தது அப்படின்னா தான் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். ஓகே, நம்ம ஒரு டாபிக் வந்து படிச்சுட்டோம் கிளியராக அப்படின்ட்டுன்னு இருக்குங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் மட்டும் பாருங்கள். நான் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு டைப் பார்த்துட்டு போனாங்க எல்சிஎம் ஹெச்சிஎஃப். எதெல்லாம் வந்து குரூப் ஒன் லெவல், இதெல்லாம் வந்து குரூப் ஒன் லெவலில் தான் கேட்பாங்க, நமக்கு கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நான் அதனால் என்ன நினச்சிட்டேன்னா, ஓகே இது குரூப் ஒன் லெவல்ன்றாங்க, இது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டீப்பாக அதை பற்றி சொல்லிக் கொடுக்கல, ஓகேங்களா. அந்த பல்லுறுப்பு கோவை இருக்குங்களா, அதை பற்றி பார்த்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல யாருமே கிளியராக சொல்லிக் கொடுக்கல. நானும் என்ன நினச்சேன்னா அவங்களே, அதாவது என்ன சொல்கிறது, இப்போ நீங்கள் கிறிஷோபா அகாடமியே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அவங்க கூட எப்படின்னா அந்த ஃபார்முலாவை பார்த்தீங்கன்னா சார் வந்து ஃபுல்லாக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலை. நான் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் காமிக்கிறேன் உங்ககிட்ட பாருங்கள். அதாவது என்ன சொல்கிறதுனா, இப்போ மீதியெல்லாம் சொல்லி கொடுத்தாரு, நல்லா சொல்லி கொடுத்தாரு. இது வந்து அவ்வளோ கேட்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக சார் வந்து அதை ஓரளவுக்கு தான் சொல்லி கொடுத்தாரு போல். அவரே அந்த ஃபார்முலாவை ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர்னு போட்டு ஆன்சர் வர வச்சு போட்ட மாதிரி இருந்தது. ஆனால் அது எதுக்காக அப்படி வந்தது, ஏன் அப்படி போட்டாங்க அப்படின்றது கண்டிப்பாக எனக்கு தெரியவே இல்லைங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு நான் வந்து பார்த்தேன், அந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல நான் கண்டிப்பாக அடிச்சிருவேன், நம்ம ஒரு கொஸ்டின் போட்டுருவோம் அப்படின்னு நினச்சி தான் நான் போனேன். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா என்னால் ரெண்டு கொஸ்டின் அட்டன் பண்ணவே முடியலங்க எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல. நான் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதாவது ஒரு மூணு சேனல் ஃபாலோ பண்ணேன். அந்த மூணு சேனல்லையும் கொடுத்த எல்லா நோட்ஸுமே ஓரளவுக்கு போட்டு போட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக எனக்கு ரெண்டு கொஸ்டின் அவுட் ஆனது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து maths புக்லேருந்து கேட்டிருக்காங்க. எனக்கு அப்படியே ஷாக் ஆகிடுச்சு, என்னடா இது புக்கிலேருந்து கேட்ட கொஸ்டினை போயிட்டு நம்ம விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ தங்கமுத்து சார் ஃபாலோ பண்ணுறேன் இல்லைங்களா, அவர் வந்து இப்போ ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, ஃபஸ்ட்டு வந்து அந்த அந்த டாப்பிக்கான ஃபார்முலாவை ஃபுல்லாக நடத்துகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன டைப் இருக்குது, ஏ டு ஜெட், அதாவது ஒரு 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 டாபிக் எடுத்துக்கணும்னா அதில் இத்தனை டைப் தான், இது குரூப் ஒன் லெவல் வரலும் இப்படி தான் கேட்பாங்க அப்படின்றத ஃபுல்லாகவே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு போகிறாரு, அதுக்கப்புறமா தான் ப்ரீவியஸ் கொஸ்டின் போகிறாரு. எனக்கு வந்து இது கொஞ்சம் இந்த மேக்ஸை பார்க்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஓகே, நம்ம இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு தான் தோணுது.
அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா இப்போ தங்கமுத்து சாருடைய maths கிளாஸ் ஃபாலோ பண்ணுறேன், ஓகேங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக இதுதான் கேட்குறீங்க, krishoba academy நீங்கள் ஃபாலோ பண்ணலையா அப்படின்ட்டு. நான் பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீடியோவே நான் முழுக்க முழுக்க பார்த்துருப்பேன். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா, இப்போ அவங்க ஒரு நாளைக்கு போடுற வீடியோவே பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோ பார்த்து படிக்கணும் அப்படின்னாக்கா எனக்கு கிடைக்கிற அந்த மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஃபுல்லாகவே அந்த வீடியோவை பார்த்துட்டு நோட்ஸ் எடுக்கிறதுல பாதி பாதி தாங்க எடுக்க முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி படித்தது நோட்ஸ் எடுத்தது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம படிக்காமல் இருக்கிறது, அதாவது தமிழுக்கு பார்த்தீங்கன்னா அவுட் சோர்சஸ் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதை நான் எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா mathsக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டைம் அண்ட் ஒர்க்லாம் நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா நான் டைம் அண்ட் ஒர்க்லாம் பார்க்கல. நான் ரிவிஷன் பண்ணுறதுக்கு டைம் அண்ட் ஒர்க் டாபிக் வருது அப்படின்னாக்கா அப்போ கண்டிப்பாக பார்த்துப்பேன், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்கிறதையும் நல்லா பார்த்துட்டு போங்க, ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ல கேட்டாங்க இல்லையா, பல்லுறுப்பு கோவையை வச்சு எல்சிஎம் ஹெச்சிஎஃப், இதெல்லாம் அப்படியே புக்கில் டென்த்து புக்கில் இருக்குங்க. இதெல்லாம் நம்ம நிறைய பேர் பார்க்காம போயிருப்போம். இந்த ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் ஃபார்முலாலாம் வச்சு போடுறது பார்த்துட்டு போனே கரெக்டாக ஆன்சர் போட்டவங்களும் இருப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா பார்க்காம போயிட்டேன், ஓகேங்களா? அந்த டைப்பன் வந்து நான் பார்க்காம போனது தான் தப்பு. அதனால தான் பார்த்தீங்கன்னா என்னால் ரெண்டு கொஸ்டின் அட்டன் பண்ண முடியல. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? அதனால் நல்லா படிக்கணும். நம்ம வந்து இப்போ ஒரு டாபிக் எடுத்துட்டோம்னா அதை ஃபுல்லாக படிச்சுட்டு ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நீங்கள் போட்டு பார்த்துட்டு ஓகே ஆன்சர் வருது அப்படின்னாக்கா நீங்கள் நெக்ஸ்ட்டு டாப்பிக்கு போங்க. அது ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டாப்பிக்கை நீங்கள் எந்த அளவுக்கு ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிக்கணும், ஓகேங்களா? நம்ம வந்து நோட்ஸ் எடுக்கிறது படிக்கிறது இதெல்லாம் செகண்டரி. நமக்கு வந்து அது மைண்டில் இருக்கா அப்படின்றது தான் இப்போ முக்கியமே. நம்ம பாட்டுன்னு படிச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னாக்கா நான் ஓகே நான் சிலபஸை முடிச்சிட்டேன் அப்படின்றது இங்கே வந்து விஷயமே கிடையாதுங்க. நான் இந்த அளவுக்கு படிச்சிருக்கேன், இது கண்டிப்பாக இதில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நான் அடிப்பேன் அப்படின்றது தான் திறமை, ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்களுடைய படிப்போட திறமையை நீங்கள் வளர்த்துக்கோங்க. maths பார்த்தீங்கன்னா நான் இதுதான் ஃபாலோ பண்ணுறேன், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.